எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 80 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். Japan இல் வந்து பார்த்திங்கன்னா Earthquake நிலநடுக்கம் Japan இல் வந்துருச்சுங்க. 7.5 ஆக பதிவாயிருக்கு. ரொம்ப ரொம்ப சேடான ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே இருக்க மக்கள் ரொம்ப ரொம்ப alert டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். ஸோ இந்தியாவில் உள்ளவங்க தெரிஞ்சுக்கிங்க, Japan இல் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்கள் இந்த அதர் கண்ட்ரீஸில் இந்த பதிவு பார்த்தாங்கன்னா alert டாக இருக்கணும். 7.5 வந்து பார்த்திங்கன்னா பதிவாயிருக்கு. மிக மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். அடுத்தடுத்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. I think வந்து சுனாமி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு வந்து எல்லாரும் சொல்லப்படுது. ஸோ தயவு செய்து Japan மக்கள் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா Japan peoples be alert. So ரொம்ப ரொம்ப கவனத்தோட எச்சரிக்கையோடு இருங்க. ஸோ அடுத்தடுத்த நிலநடுக்கங்க. 7.5 பார்த்துக்குங்க எப்படி வந்திருக்குன்னு. Earthquake ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். மக்களே தயவு செய்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.